YouTamil நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆங்கில புத்தாண்டோட ராசி பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்கும் 2024 என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு 2024 எப்படி இருக்கும்?
2024 ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு யோகமான ஆண்டுன்னே சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாளா ராகு பகவான் 12ல இருந்து விரயத்தையும் நஷ்டங்களையும் தேவையில்லாத விபத்து கண்டங்களையும் தொழில் முடக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. சனியும் வக்கரமா இருந்த இந்த ராகுவே லாபஸ்தானம் சொல்லக்கூடிய யோகஸ்தானத்துக்கு போய் இருக்கார். இவங்க இது வரைக்கும் முடங்கி கிடந்த வேலைகள்லாம் தொடங்க போகுது.
நட்சத்திரத்தை வச்சு அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும்?
ரிஷபராசின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா காளையோட வடிவம் சேர்ந்தது. அதுக்குள்ள இருக்கிறது கிருத்திகை, ரோகிணி, மிருகஷிடம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நளினமாக நுணுக்கமாக கூறக்கூடியவங்க, பேச்சு சாதுரியம் மிக்கவர்கள். ஒரு 10 பேர் இருக்காங்க அந்த இடத்துல ரிஷபராசி இருக்காங்கன்னா தனியா தெரியக்கூடியவங்க. ஒரு மேக்கப் போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, ஆனா அந்த இடத்துக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத வந்து எப்படி சொல்லுவாங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதிகம் இருக்கக்கூடியவங்க, எதையுமே தயங்காம பேசக்கூடியவர்கள், நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவங்க ரிஷபராசி.
ரிஷபராசியில இருக்கிறவங்களுக்கு 2024 பொருளாதாரம், தொழில் எல்லாம் எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் வந்து ஒரு சமநிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இவங்க போடுற எஃபெக்ட், இப்ப நான் இவ்வளவு எஃபெக்ட் எடுக்கிறேன்னா அதுக்கு ரிசல்ட் இருக்கு, இல்ல தானாந்தான் வரும்னு உட்கார்ந்துருந்தாங்கனாக்கா இது இந்த வருடம் வந்து மேக்சிமம் ஒரு 40% பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இருக்கும். ஆனா அவங்களோட எஃபெக்ட் தான் இந்த இடத்துல தேவை. ஏன்னா லக்னத்திலே குரு வருது, இவங்களை இயக்க போகுது. இவ்வளவு நாளா முடங்கி இருக்காங்களா, இப்ப இந்த பொருளாதாரத்துக்காக எடுக்கிற எஃபெக்ட் நிறைய கொடுக்கும். ஆனா அதை முறையா சேர்த்து வைக்கிறது, ஒரு கைடன்ஸுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அவங்களோட உத்தியோகம் எப்படி இருக்கும்? உத்தியோக முன்னேற்றம் எப்படி இருக்கும்?
உத்தியோகம் மிக சிறப்பா இருக்கும். இவங்க திறமையை வெளிக்காட்டக்கூடிய வருடமா இது இருக்கும். நான் இவ்வளவு நாளா இந்த வருஷம் 10 வருஷமா இதுல இருக்கேன், இதுல எனக்கு ஹையர் ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்குன்னு உண்டான ஒரு துறை இன்னும் கிடைக்கல, நான் படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா மே மாசத்துக்கு மேல வாய்ப்பு காத்துட்டு இருக்கு.
ரிஷபராசி இருக்கிறவங்களுக்கு இந்த 2024 என்ன மாதிரியான மாற்றங்கள் தரும்?
ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து தொழில்ல நிறைய யுத்திகளை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய மேன்மை ஏற்படுத்தி தரும். 2003ல சில பேர் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப முடங்கி போயிருப்பாங்க. இப்ப ரிஃப்ரெஷ் ஆன மாதிரி எந்திரிக்க போறாங்க. அதே போல வந்து புதிய புதிய வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது ஒரு லேப்டாப்போ எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட மிக்சியோ கிரைண்டரோ வாங்க போறாங்க. அதே போல திருமணமே லேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ரிஷபராசிக்கு மே மாசத்துல இருந்து குருபலம் தொடங்கியிருக்கு.
ம்.
90s கிட்ட இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், இந்த வருடம் ரிஷபராசிக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது.
ஓகே. ரிஷபராசி நேயர்கள் வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை வழிபடணும், எந்த தெய்வத்தை வணங்கணும்?
ஸோ ரிஷபராசி நேயர்கள் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்துல இருக்கிற ரிஷிவந்தியபுரம்ன்ற இடத்துல இருக்கக்கூடிய அம்பாள் மூகாம்பிகை அங்க இருக்காங்க.
மூகாம்பிகை. ம்.
இங்க என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து அர்த்தநாதீஸ்வரரா சிவன் இருக்காரு. மற்ற நேரத்துல சிவனை பார்க்கும்போது சாதா லிங்கம் மாதிரி இருக்கும், நமஸ்காரம் பண்ணிட்டு வரோம். ஆனா இங்க வந்து குறிப்பிட்டு தேன்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தேன்ல அபிஷேகம் பண்ணும்போது அந்த லிங்கத்துல பார்வதி கையில கிளி இருக்கக்கூடிய ரூபம் தெரியும். வேற எந்த அபிஷேகம் செஞ்சாலும் தெரியாது, தேன்ல பண்ணும்போது மட்டும்தான் தெரியும்.
ம். ம்.
அப்ப இந்த ரிஷபராசி நேயத்துடைய தொடக்க நட்சத்திரமே கிருத்திகை நட்சத்திரம். இங்க உச்சமாவர கிரகம் சந்திரன். அந்த அம்பாள், அந்த சிவனுடைய ரூபத்துல தெரியக்கூடிய இந்த அம்பாளை போய் பார்க்கும்போது இந்த 2024 365 நாட்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. ரிஷபராசி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன மாதிரியான வண்ணம், அதிர்ஷ்ட வண்ணம் என்ன, அவங்களோட அதிர்ஷ்ட வண்ணம்?
அவங்க வந்து பாத்தீங்கன்னா பச்சை, இளம் பச்சை போட்டுக்கிறது நல்ல சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். ரிஷபராசி இருக்கிறவங்க வந்து தாந்திரீக பரிகாரம் என்ன பண்ணிக்கணும்?
இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இல்லத்திலே வந்து ஒரு கன்னி தெய்வ போட்டோ வச்சுக்கலாம். கன்னி தெய்வ போட்டோ வச்சுட்டு இவங்க சப்த கன்னியில இருக்கக்கூடிய வாராகியா இருக்கட்டும், அப்படி இல்லையா திரிபுர சுந்தரி 5 வயசு குழந்தை, இவங்களை வச்சுட்டு ஏலக்காய் இருக்கு பாத்தீங்களா, 11 ஏலக்காய். நான் சொன்ன அந்த பச்சை வண்ண நூல்ல ஊசி குத்தக்கூடாது, கட்டலாம். கட்டி மாலையாக போட்டு தீபம் ஏத்திட்டு வர மிக சிறப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷபராசி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன மாதிரியான ரத்தின கற்கள் யூஸ் பண்ணணும்?
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து நல்ல வருமானத்தையும் வளர்ச்சியும் பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜேடு, செமி பிரேஷியஸ்ல இருக்கக்கூடிய ஜேடு ஸ்டோனை வந்து வெள்ளியில செஞ்சு மோதிர விரல்ல போட்டுக்கும் போது இப்போ இந்த வருடம் இல்லை, இது வந்து புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது, பண செல்வத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ரிஷபராசியில இருக்கிற குழந்தைங்களோட படிப்பு எப்படி இருக்கும்?
இப்போ குழந்தைகளுடைய படிப்பு மிக சிறப்பாக இருக்கும். என்ன ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும்.
ம்.
மார்ச் தொடங்கும் போது நல்லபடியான படிப்பு, ஏன்னா வக்கர நிவர்த்தி ஆயிடும் புதன், நிவர்த்தியாகி ரிஷபத்தையே பார்க்க ஆரம்பிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் படிப்புல. சில குழந்தைகளுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி அதிகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால அதனால படிப்பு தடைகள், நரம்பு தளர்ச்சி இது இருக்கிறது வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து இந்த ரிஷபராசி குழந்தைகளுக்கு இதெல்லாம் கவனிச்சுக்கிறது நல்ல சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றி மேம்.
நன்றி.